Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 21ஆம் அதிகாரம் 15வது வசனம். உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நிமித்தமாக ஆண்டவருக்காக நாம் படுகிறதான ஒவ்வொரு பாடுகளையும் உன்னை விரோதிக்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், ஒருவரும் எதிர் பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று. உங்களிடத்தில் எந்த ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு எல்லாவித சூழ்நிலைகளையும் சமாளிக்கத்தக்கதாக ஞானத்தையும் அறிவும் புத்தியையும் விவேகத்தையும் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே விசுவாசிப்போம், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். இந்த சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றுவார், அதில் எனக்கு வெற்றியை தருவார். வீண் பலிகளாலே அவமானங்களால் நிறைந்து நாம் காணப்படலாம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை திரும்பவும் தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வேன். உன்னை யாரும் எதிர்த்து நிற்கவும் எதிர்பேச முடியாத ஒரு நல்ல ஞானத்தையும் வாக்கையும் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவை விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை சுதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட எல்லா பிசாசின் தந்திரங்கள் முறியடிக்கப்படட்டும், அவமாகி போகட்டும், நிர்மூலமாகட்டும். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் வெற்றி சிறந்த பிள்ளைகளாக மாறுவார்களாக. யாரும் எதிர்த்து பேசாதபடிக்கு எதிர்த்து நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் இன்றைக்கு தரப்போகிற தயவுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். ஊழிய பாதையில், வேலை ஸ்தலங்களில், எல்லா இடங்களிலேயும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட வந்து வழிநடத்துங்க. நாள் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பிரியார் செய்து நாமத்தை மேம்படுத்த எங்களுக்கு கிருபை செய்து வழிநடத்தி வருமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.